குருவே துணை. Om Muruga. போன பதிவில் முருகப்பெருமான் கிழவனாக வேடம் அணிந்து வந்து நம்பி மன்னரிடம் பேசிக்கொண்டிருந்தார் என்று பார்த்தோம். பின்பு முருகப்பெருமான் நம்பி மன்னரை ஆசிர்வாதம் செய்துவிட்டு நான் தவம் செய்யப் போகிறேன் என்று கூறுகிறார். அதை கேட்ட நம்பி மன்னர், ஐயா, நீங்கள் என்னுடைய மகளையும் ஆசிர்வாதம் செய்ய வேண்டும், அவளுக்குத்தான் உங்களுடைய ஆசி தேவை என்று கூறுகிறார். அதை கேட்ட முருகப்பெருமான், உங்களுக்கு மகள் இருக்கிறாளா என்று கேட்கிறார். அதற்கு நம்பி மன்னர், ஆம், எங்களுக்கு தெய்வம் தந்த மகளவள், இந்த மலைக்கே வள்ளிமலை என்று அவளுடைய பெயரை தான் வைத்துள்ளோம் என்று கூறுகிறார். பிறகு நம்பி மன்னர் முருகப்பெருமானை வள்ளியிடம் அழைத்துச் செல்கிறார். வள்ளியை அழைத்து, வள்ளி, இந்த தாத்தா வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கிறார் தவம் செய்வதற்காக நமது மலைக்கு, அவரை நீ நன்றாக பார்த்துக்கொள் என்று கூறுகிறார். முருகப்பெருமான் வள்ளியை பார்த்து, நீ யாரை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாயோ அவரே உன்னை மணந்து கொள்வார் என்று ஆசிர்வாதம் செய்கிறார். இதை கேட்ட வள்ளிக்கு மிகுந்த சந்தோஷம். ஏனென்றால் அவள் முருகனைத்தான் மணக்க வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தாள். பின்பு நம்பி மன்னர் அங்கிருந்து சென்று விடுகிறார். வள்ளி, தாத்தா உங்களுக்கு மிகவும் பசிக்கிறது போலிருக்கிறது என்று கேட்கிறாள். அதற்கு முருகப்பெருமானும் ஆம் என்கிறார். உடனே வள்ளி அவருக்கு தேனும் தினைமாவும் பழங்களும் கொண்டு வந்து கொடுக்கிறாள். வள்ளியின் கைகளால் வாங்கி சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்ட முருகப்பெருமான் வள்ளியிடம், இதெல்லாம் எனக்கு எப்படி சாப்பிடுவது என்று தெரியாது என்று கூறுகிறார். அதை கேட்ட வள்ளி அவற்றையெல்லாம் எடுத்து ஒன்றாக கலந்து தனது கைகளினால் பிசைந்து அவருக்கு கொடுக்கிறார். முருகர் அதை வாங்கி மகிழ்ச்சியாக சாப்பிடுகிறார். திடீரென்று அவருக்கு விக்கல் வந்து விடுகிறது. தண்ணி வேண்டும் என்று கேட்கிறார். வள்ளி அதற்கு தண்ணி வேண்டும் என்றால் 7 மலைகளை கடந்துதான் போக வேண்டும் என்று கூறி அவரை அங்கிருந்து அழைத்துச் செல்கிறார். அதாவது 6 ஆதாரங்களையும் கடந்து 7வதாக உள்ள சுனையில்தான் ஜீவாத்மா இருக்கிறது என்பதன் உட்பொருள்தான் இதுவாகும். 7வது சுனைக்கு சென்றவுடன் தண்ணீர் அருவி போல் கொட்டுகிறது. அதை பார்த்து வள்ளி, தாத்தா தண்ணீர் அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறாள். தண்ணீரை அறிந்துவிட்டு முருகப்பெருமான், வள்ளி, எனது தாகம் அடங்கிவிட்டது, ஆனால் உன்மேல் இருந்த மோகம் அடங்கவில்லை, நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். அதை கேட்ட வள்ளிக்கு முதன் முதலாக கோபம் வருகிறது. இதுவரை அவளுக்கு கோபம் என்றால் என்னவென்றே தெரியாது. முருகப்பெருமானை பார்த்து, என்னை என்னவென்று நினைத்தீர்கள்? யாரும் இல்லாதவள் என்று நினைத்தீர்களா? நான் சென்று என்னுடைய அப்பாவையும் அண்ணன்களையும் அழைத்து வருகிறேன் என்று கூறி வேகமாக கிளம்புகிறார். இனி முருகப்பெருமான் யாரை கூப்பிடப் போகிறார் என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.